Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து முட்டை குழம்பு தான் வைக்க போகிறேன். முட்டை குழம்புன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நிறையா மாடலில் முட்டை குழம்பு வைக்குவாங்க. இப்போ நான் வைக்கிற முட்டை குழம்பு வந்து பார்த்திங்கன்னா முட்டையை வந்துட்டு ஆம்லேட் மாதிரி நம்ம தயார் பண்ணி அதை வந்து குழம்புல போட போகிறோம். அந்த முட்டை குழம்பு முட்டை அடை குழம்புன்னு சொல்லுவாங்க இதை. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. முட்டை குழம்பு பிடிக்காதவங்க கூட இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு தயார் பண்ணுறதுக்கு முட்டை அடையை ஃபஸ்ட்டு தயார் பண்ணிக்கணும். அந்த குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த அடையை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம குழம்பு வச்சுட்டு குழம்புல அதை போட்டுடலாம். இந்த அடை தயார் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு என்னென்ன பொருள் போடணும், எப்படி தயார் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. SARIDHA'S VLOG சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு புதுமையான ஒரு வீடியோ வந்து நான் அப்பப்போ உங்களுக்கு நான் போடுவேன், அதை பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்க, இப்போ நம்ம வந்துட்டு அடையை தயார் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்துட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த 3 முட்டை நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து எனக்கு இது 3 முட்டை தேவையான அளவு நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு வந்து நான் ஒரு 2 பெரிய வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயம் 2 அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை வந்து இதில் போட்டுடலாம். பச்சை மிளகாய் 2 அரிஞ்சிருக்கேன், அதையும் போட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை பொடியாக அரிஞ்சிருக்கேன், அதையும் போட்டுடலாம். நல்லா வெங்காயத்தை வந்துட்டு இப்படி நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு வெங்காயம் அப்படியே ஒட்டி ஒட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் இதாகிடும். அவ்வளோதான். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். அடைக்கும் கொஞ்சோண்டு உப்பு போட்டுடணும். குழம்புல கொஞ்சம் போடுவோம், அதனால் பார்த்து போட்டுங்க. மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் போடுறேன் காரத்துக்கு. ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், இது கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், மிளகுத்தூள். இது எல்லாமே உங்களுக்கு முட்டைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துங்க. அளவு அதிகமாகவோ குறைவாகவோ நீங்கள் எடுத்துங்க. இது 3 முட்டைக்கு வந்து இது கரெக்டான அளவு நான் போடுறேன். எல்லாமே அரை அரை ஸ்பூன் தான் எடுத்து வச்சுருக்கேன். மிளகாத்தூள் மட்டும் 1 ஸ்பூன் போட்டேன். கடலை மாவு ஒரு 2 ஸ்பூனு, இதையும் போட்டுடலாம். அடுத்து முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ எல்லா பொருளும் போட்டாச்சு. விஸ்கு வச்சு நல்லா இதை மாதிரி ஒரு விஸ்கு வச்சு நல்லா வந்து கலந்துங்க, இல்லை ஸ்பூன் வச்சு கலந்துங்க.
நல்லா கலந்தாச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம அடை ஊற்றிடலாம். அதுக்கு வந்துட்டு நான் தோசைக்கல் போட்டிருக்கேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். முட்டையை வந்துட்டு நல்லா இது மாதிரி கலக்கி விட்டுருங்க. ஊற்றிக்கலாம் அப்படி. ஃபஸ்ட்டு இது வேகட்டும். அதுக்கு அடுத்தது இன்னொன்று ஊற்றிக்கிறேன். ரொம்ப மெலிசாலாம் இது பண்ண வேணாம், இப்படியே இருக்கட்டும். முட்டையை திருப்பி போட்டுடலாம். இதை எடுத்துடலாம். பாருங்கள், இப்படி எடுத்துடலாம். அதே மாதிரி இதையும் ஊற்றிடலாம். அதே மாதிரி ரெண்டாவது அடையும் ஊற்றி எடுத்தாச்சு. அவ்வளோதான், அடை ஊற்றியாச்சு. இனிமேல் குழம்பு வைக்க வேண்டியதான். அவ்வளோதான். இப்போ இந்த அடையை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம் குழம்புல போடுறதுக்கு. உங்களுக்கு சைஸ் எப்படி வேணுமோ அப்படியே கட் பண்ணிக்கிங்க. இது மாதிரி கட் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கலாம் அது மாதிரியே.
இதே மாதிரி போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதை கட் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. அடுத்து குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் கொஞ்சம் அரிஞ்சிருக்கேன். கொஞ்சமாக வந்துட்டு தக்காளி 2 தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு 100 வெங்காயம் இருக்கும் அரிஞ்சு வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து நம்ம குழம்புல வந்துட்டு எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட் இருக்கும் சின்ன வெங்காயம்லாம். கருவேப்பிலை, புளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி வந்து ஊற வச்சுருக்கேன். இதை வந்து கரைச்சி நம்ம கார குழம்புக்கு எப்படி நம்ம வந்து புளியை கரைச்சி மிளகாத்தூள் போட்டு ரெடி பண்ணி வைப்போமோ அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து குழம்பு தாளிக்க வேண்டியதான். நம்ம பாருங்கள், புளி வந்து கரைச்சிட்டேன். 2 பச்சை மிளகா உடச்சி போட்டிருக்கேன், ரெண்டு ரெண்டாக. மிளகாத்தூள் போட்டுடலாம். குழம்பு மிளகாத்தூள். அவ்வளோதான். குழம்பு வந்து கரைச்சி வச்சாச்சு. இப்போ குழம்பு தாளிக்க வேண்டியதான். கொஞ்சமாக தேங்காய் அரைச்சிக்கலாம். தேங்காய் பாருங்கள், ஒரு கால் மூடி இருக்கும் தேங்காய். நான் பேர்த்து தான் எடுத்திருக்கேன். நீங்கள் துருவி கூட எடுத்துக்கலாம், அரைச்சி வச்சுக்கலாம். சோம்பு போடுறேன், பெருஞ்சீரகம். இதை வந்துட்டு அரைச்சி வச்சுக்கலாம். நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டேன். வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் வந்து கலர் மாறிடுச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுடலாம். வதங்கட்டும். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். கல் உப்பு. வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு பாருங்கள், நல்லா வந்து வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுடலாம்.
தக்காளியும் கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்கள், தக்காளியும் கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. முட்டை குழம்புங்கிறதுனால கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். ஏற்கனவே குழம்பு தூளில் மஞ்சள் போட்டிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மஞ்சள் போட்டுக்கலாம். கொஞ்சம் கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். பாருங்கள், இப்போ கரைச்சி வச்சுருக்க புளி மிளகாத்தூள் போட்டு கரைச்சி வச்சுருக்கதை இதை ஊற்றிடலாம். அவ்வளோதான். இது வந்துட்டு கொஞ்சம் கொதிக்கட்டும். நான் மூடி வச்சிட்றேன். கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். குழம்பு பாருங்கள், நல்லா வந்து கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த அரைச்சி வச்சுருக்க தேங்காய் அதில் ஊற்றிடலாம். இந்த பாருங்கள், தேங்காய் அதை ஊற்றிடலாம். தேங்காயும் போட்டாச்சு. இப்போ நம்ம முட்டை போட்டுடலாம். தேங்காய்லாம் போட்டு ரொம்ப நேரம்லாம் கொதிக்க தேவையில்ல. நம்ம முட்டை போட்டு ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே மூடி வச்சாலே போதும். அவ்வளோதான். இதுக்கப்புறம் போட்டு நல்லா நம்ம வந்து கலக்கக்கூடாது, சும்மா அப்படியே இருக்கட்டும். மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்கட்டும். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதாங்க, லேசாக தான் எடுக்கணும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு குழம்பு. பாருங்கள், இப்போ இறக்கிடலாம். மெதுவாக நம்ம வந்துட்டு உடையாத அளவுக்கு எடுக்கணும். நம்ம அப்படியே இறக்கி வச்சிடலாம். சூப்பரான ஒரு முட்டை குழம்பு ரெடி பண்ணியாச்சு. முட்டை அடை குழம்பு, அடை ஊற்றி முட்டை குழம்புமாங்க இது எங்கள் ஊர் பக்கம். அவ்வளோதாங்க. இதேமாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாமா? பாருங்கள், சாதம் போட்டு வந்திருக்கேன். சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது சூடாக இருக்குது. சுட சுட இருக்குது. சாப்பிடுவோம். சூப்பராக இருக்குது. நல்லா காரம் சாரமாக சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். முட்டை சூப்பர். இந்த சாதத்தில் போட்டு கலந்து சாப்பிடும் பொழுது அருமையாக இருக்குது. ஓகேங்க, நன்றிங்க.